Praise the Lord, hallelujah. சோத்திரம் சோத்திரம் சோத்திரம். கர்த்தருடைய அதிபரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை அதிகாலை எழுந்து கர்த்தரை ஆராதிக்கவும் துதிக்கவும் சர்வ வல்லமையுள்ள தேவனாயிருக்கிற கர்த்தர் நம்ம வாழ்க்கையை நமக்கு தந்திருக்கிற நல்ல காலை வேளைக்காக நன்றியோட கர்த்தரை துதிப்போமா, ஸ்தோத்தரிப்போமா. கரங்களை தூக்கி சத்தம் உயர்த்தி கர்த்தருக்கு நன்றி செலுத்துங்கள். ஹல்லேலூயா. சோத்திர ஆண்டவரே, சோத்திரப்ப. நேத்து முழுவதும் நம்மை அற்புதமாக காப்பாற்றின கர்த்தருடைய கிருபையை நினைத்தோண்ட கர்த்தரை துதியுங்கள், ஸ்தோத்திரங்கள். ஆண்டவரே, நீர் எங்களை அற்புதமாக நடத்தின கர்த்தருடைய கிருபைக்காக நன்றி அப்பா, ஸ்தோத்திர ஆண்டவரே, ஸ்தோத்திரப்பா. நேற்று ராத்திரியிலும் நல்ல தூக்கத்தை தந்து எங்களை ஆசீர்வதித்த கர்த்தருடைய கிருபைக்கு நன்றி ராஜா. ஆரோக்கியமாக பலத்தோடு என்ற காலை வேளையில் எங்களை எழுப்பதற்காக ஸ்தோத்திர ஆண்டவரே. இன்று காலை வேளையிலும் கிறிஸ்துவேசுக்குள்ளாக எங்களை வெற்றி சிறக்க பண்ணி நடத்த போறோம் கிருபைக்காக நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ராஜா, ஸ்தோத்திரம். நாங்கள் உம்மை ஆராதிக்கிறப்பா, உம்மை துதிக்கிற ஆண்டவரே, உம்மைக்கு நன்றி செலுத்துறோம். கர்த்தர் செய்த எல்லா உபகாரங்களுக்காகவும் ஸ்தோத்திரம். நீரே எங்களுக்கு கர்த்தாவே தகப்பன் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம். நீரே எங்களை எல்லா இடங்களிலும் காப்பாற்றுகிற உம்முடைய கிருபைக்கு நன்றி ராஜா, ஸ்தோத்திர ஆண்டவரே. எங்கள் மேல் வைத்திருக்கிற உம்முடைய அன்புக்காக ஸ்தோத்திரம், இரக்கத்துக்காக நன்றி, கிருபைகளுக்காக நன்றி அப்பா, ஸ்தோத்திரிக்கிறோம் ராஜா, நன்றி செலுத்துகிறப்பா, ஸ்தோத்திரம். நூற்றி ஆமீன் பதினாறாம் சங்கீதம் அதோட ஏழு எட்டு வசனங்களை நான் வாசிக்கும் போது, என் ஆத்துமாவே கர்த்தர் உனக்கு நன்மை செய்தபடியால் நீ உன் இளைப்பாறுதலுக்கு திரும்பு. என் ஆத்துமாவே மரணத்துக்கும் என் கண்ணே கண்ணீருக்கும் என் காலை இடர்களுக்கும் தப்புவித்தீர். பன்னிரெண்டாவது வசனம், கர்த்தர் எனக்கு செய்த எல்லா உபகாரங்களுக்காகவும் அவருக்கு எண்ணத்தை செலுத்துவேன். பதினேழாவது வசனம், நான் உமக்கு ஸ்தோத்திர பலியை செலுத்தி கர்த்தருடைய நாமத்தையே தொழுது கொள்ளுவேன். பத்தொன்பதாவது வசனம், கர்த்தருடைய ஆலயத்தின் பிராகாரங்களிலும் எருசலேமே உன் நடுவிலும் நிறைவேற்றுவேன். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். கர்த்தர் செய்த உபகாரங்களே நாம் ஹல்லேலூயா அதே ஆமென் ஹல்லேலூயா உயர்த்துகிற அதே அநேகரிடத்தில் சொல்லுகிறவர்களா மாறட்டும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். நாம் சேர்ந்து ஜெபிப்போமாம். எங்களை நேசிக்கிற நல்ல தேவனே, சொர்க்கீய தகப்பனே, அருமையான நல்ல காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிற ஆண்டவரே அப்பா, நாங்கள் பல இடங்களில் இருந்து ஒரு மனமாய், ஒரு சபையாய், ஒரு குடும்பமாய் உம்மிடத்தில் ஜெபிக்க எங்களுக்கு கொடுத்த நல்ல வாய்ப்புக்காக நன்றி ஆண்டவரே. ಈ மெசேஜை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு மக்களுக்காகவும் ஜெபிக்கிற ஆண்டவரே, தேவைகள் சந்திக்கப்படட்டும், தேவ சமாதானத்தை அனுபவிக்கட்டும், ஆரோக்கியம் உண்டாகட்டும் ஆண்டவரே. எல்லா பலவீனங்களும் மாறட்டும், நோய்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் குணமாகட்டும் ஆண்டவரே. எல்லா கடன் பாரங்களும் மாறட்டும் அப்பா, எல்லா பண பிரச்சனைகளும் மாறி போகட்டும் ஆண்டவரே. நம்ம மன நிம்மதியோட வாழ கர்த்தர் கிருபையை செய்யும் ஆண்டவரே, ஸ்தோத்திர ஆண்டவரே, ஹல்லேலூயா. ரொம்ப நாள்களாய் கர்த்தாவே, சில நாள்களா ஆமென் வயிற்றுக்குள்ள சில பிரச்சனையால் பாரப்படுகிறவர்கள் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இப்போது குணமாகட்டும் ஆண்டவரே. உட்கார முடியல ஆமென், முதுகு வலியினால் பாரப்படுகிறவர்கள் உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம்.
இப்போது குணமாகட்டும் ஆண்டவரே. அற்புத சுகத்தையே பெற்றுக்கொள்ளட்டும் ஆண்டவரே. ஆமேன். ஹால மன கவலையோடு கூடி இருக்கிறவர்களும் கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் சமாதானத்தை அனுபவிக்கட்டும், கவலைகள் மாறட்டும், மன நிம்மதியோட வாழ கர்த்தர் கிருபை செய்யும் ஆண்டவரே. தேவ சமாதானம் ஒவ்வொரு மக்களுக்குள்ளேயும் இப்போது அது நிரம்பட்டும் ஆண்டவரே. ஸ்தோத்திரம். உலகமெம்பாடும் ஊழியம் செய்கிற ஒவ்வொரு போதகருக்காக நன்றி ஆண்டவரே. ஒவ்வொரு ஊழியக்காரங்களையும் ஆசீர்வதியும், பெரிய எழுப்புதலுக்கு அவர் காரணமாக மாறட்டும் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உலக சமாதானத்துக்காக நாங்கள் ஜெபிக்கிற ஆண்டவரே. கர்த்தர் அற்புதங்களை செய்திருக்கிற கிருபைக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம், கேட்கிறோம் நல்ல தகப்பனே, ஆமேன். கர்த்தர் நீங்கள் ஒவ்வொருவரையும் அபரிமிதமான விதத்தில் ஆசீர்வதிப்பார். கர்த்தருடைய கிருபையும் சமாதானம் உங்க வாழ்க்கையில் நிரம்பி வருவதற்காக வேண்டிக் கொள்கிறோம். பிரியமானவர்களை, இன்று ராத்திரியில் நமக்கு ஸ்பெஷல் மீட்டிங் உண்டு, ஆன்லைன் சர்வீஸ் உண்டு. நீங்கள் அதில் அட்டன் பண்ணுங்கள். ஆமேன். ஹால திங்கட்கிழமை நம்மோடு கூட இருந்த அதே ஊழியக்காரங்கள் இன்று ராத்திரியில் நம்மோடு கூட உண்டு. ஆதலால் நீங்கள் மீட்டிங்கை மிஸ் பண்ணக்கூடாது. ஆசீர்வாதமாக மாறும். எல்லாரும் கரெக்டான நேரத்தில் ஜாயின் பண்ணுங்கள், லிங்குகள் ஷேர் பண்ணுங்கள். எல்லாவரையும் இந்த மீட்டிங்காக அழைத்துக் கொள்கிறோம், அன்புடன் அழைத்துக் கொள்கிறோம். நீங்கள் அதை கரெக்டான நேரத்தில் ஜாயின் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார். நீங்கள் மற்றுள்ளவர்கள் கூட அதற்காக ஆமென் உற்சாகப்படுத்துங்கள், இன்வைட் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஸ்தோத்திரம். இன்று காலை வேளையில் எபிரேயர் ஆமீன் எபிரேயர் பதினொன்றாம் அதிகாரம் அதோடைய இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு வசனத்தை நாம் வாசிப்போம். நித்தியமான பாவ சந்தோஷங்களை அனுபவிப்பதையே பார்க்கிலும் தேவனுடைய ஜனங்களுடைய துன்பத்தை அனுபவிப்பதையே தெரிந்து கொண்டு இனி வரும் பலன்மேல் நோக்கமாயிருந்து எகிப்தில் உள்ள பொக்கிஷங்களிலும் கிறிஸ்துவின் நிமித்தம் வரும் நிந்தையை அதிக பாக்கியம் என்று எண்ணினான். ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, நமக்கு தெரியும் இந்த வார்த்தை என்றது மோசாவை குறித்து தான் எழுதி இருக்குது. மோசா ஆமென் பரவோனுடைய குமாரத்தியுடைய ஆமென் மகனா வாழ்வதை பார்க்கிலும் அந்த ஆமென் எகிப்தில் உள்ளதாயிருக்கின்ற பரவோனுடைய ஆமென் கொட்டாரத்தில் வசிப்பதையே பார்க்கிலும் ஹாலே அங்கே எல்லா சந்தோஷத்தோடும் எல்லா ஆமென் ஸ்தோத்திரம் ஹல்லேலூயா ஆமென் ஹாலே எல்லா ஆசீர்வாதங்களோட அங்கே இருக்கிற அந்த ஆமென் பரவோனுடையதாக இருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களை அனுபவித்து வாழ்வதை பார்க்கிலும் ஆமென் ஸ்தோத்திரம் மோசா வந்து ஹல்லேலூயா கிறிஸ்துவின் நிமித்தம் வரும் நிந்தை அதிக அனுபவிக்க பாக்கியம் என்று எண்ணினான். ஹல்லேலூயா. பாருங்கள் பிரியமானவர்களே, ஆமென் ஸ்தோத்திரம். இந்த உலகம் நமக்கு பெரிய வாக்குதானங்களை வாக்குத்தத்தங்களை கொடுப்பார். இந்த உலகம் ஹல்லேலூயா பெரிய சந்தோஷங்களை தருவார். ஆனா அது எல்லாம் நிலை நிற்கிறது கிடையாது. அது கொஞ்ச நாள்ல நம்ம விட்டு போகும். ஆனா நித்தியமாய் நிலை நிற்கிறார். ஆமென் ஸ்தோத்திரம் ஹல்லேலூயா.
ஆசீர்வாதம் எதுன்னு கேட்டீங்களா, அது கிறிஸ்துவுக்குள் நமக்கு லபிக்கிற ஆசீர்வாதம் தான். ஹல்லேலூயா. இங்கே ஆமென் மோசே பாருங்கள், மோச வந்து ஆமென் ஹல்லேலூயா அந்த பரவோனுடைய ஆமென் கொட்டாரத்தில் வசித்தீங்கன்னா ஹல்லேலூயா அங்கே எல்லா ஆசீர்வாதங்களும் இருக்கும், உயர்ச்சி இருக்கும், நல்ல பேர் இருக்கும், பெருமை இருக்கும், ஆமென் சந்தோஷம் இருக்கும், உலகத்துக்குரியதாக இருக்கிற எல்லா ஆமென் ஹல்லேலூயா சுகத்தையும் அனுபவிக்க முடியும். ஆனால் ஆமென் ஸ்தோத்திரம், மோச வந்து அந்த பரவோனுடைய குமாரத்தியோட மகனாய் அந்த குள்ள வாழ்ந்தீங்கன்னா இதெல்லாம் மோசாவுக்கு கிடைக்கும். ஆனால் மோசா அதுக்கு எந்த முக்கியத்துவம் கொடுத்தது கிடையாது. ஆமென். அந்த சந்தோஷத்தையே பார்க்கிலும் அவன் கிறிஸ்துவோடு கூட, கிறிஸ்துவின் ஜனங்களோடு கூட, தேவனுடைய ஜனங்களோடு கூட துன்பத்தை அனுபவிப்பதையே தெரிந்து கொண்டது. ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, நாம் ஹல்லேலூயா எப்போதும் தெரிந்து கொள்ள வேண்டியது நித்தியமாயிருக்கிற காரியங்கள், எட்டர்னல் பிளஸ்ஸிங்காக நாம் வாஞ்சிக்கிறவர்களாக மாறட்டும். ஹாலே ஆதனால் அதான் வேதம் எழுதி இருக்குது, இனி வரும் பலன் மேல் நோக்கமாயிருந்து அவன் வருகிற அந்த நித்தியமாயிருக்கிறான் தேவராஜ்யத்துக்காக நாம் நோக்கமாயிருக்கட்டும். ஆமென் ஸ்தோத்திரம். எகிப்திலுள்ள பொக்கிஷங்களிலும் கிறிஸ்துவின் நிமித்தம் வரும் நிந்தையே அதிகம் ஆமென் பாக்கியம் என்று எண்ணினான். ஆமென். எகிப்திலுள்ள பொக்கிஷங்களை பார்க்கிலும் கிறிஸ்துவோடு கூட துன்பம் அனுபவிப்பதற்கு அவன் மோசா தெரிந்து கொண்டது. பிரியமானவர்களே, நீங்கள் ஆமென் ஹல்லேலூயா பாருங்கள், மோசா ஆமென் கிறிஸ்துவின் ஜனங்கள், தேவனுடைய ஜனங்களோடு கூட வாழ தெரிந்து கொண்டது. ஆமென். நீங்கள் ஆமென் ஹல்லேலூயா கிறிஸ்துவோடு கூட வாழுவதற்கு நீங்கள் ஒரு முடிவெடுக்கும் போது உங்கள் வாழ்க்கையிலும் இந்த மாதிரி அநேக காரியங்களை, இந்த உலகத்துக்குரியதற்கு அநேக பொக்கிஷங்களை நீங்கள் ஆமென் விட வேண்டியதாய் வரும். பிரியமானவர்களே, நீங்கள் விசுவாசத்தில் நிலைநிற்கும் போது நீங்கள் ஒருபோது எந்த காம்ப்ரமைஸும் பண்ணக்கூடாது. அப்படி நீங்கள் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா, அந்த காம்ப்ரமைஸை பண்ணாமல் தேவனுக்காக நீங்கள் நின்றீங்கன்னா கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, தேவனோடு கூட வாழுவதுதான் ரொம்ப ஆமென் பாக்கியம் என்று நீங்கள் எண்ணிக்கொள்ளுங்கள். அதே நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். நாம் தேவனோடு கூட வாழும்போது பலது நமக்கு இந்த உலகத்தில் விட வேண்டியதாக வரும். நண்பர்கள் நம்மளை விட்டு போகும், நாம் தனிப்பிடும் பல ஆமென் ஹல்லேலூயா பொக்கிஷங்களும் நம்ம வேண்டா என்று ஆமென் அது ஆமென் வைக்க வேண்டி வரும். அப்படி ஒரு முடிவெடுக்க வேண்டியதாய் சூழ்நிலைகள் வரும். ஹல்லேலூயா. பலதும் நமக்கு நஷ்டமாகும். ஆனாலும் பிரியமானவர்களே, நீங்கள் ஆமென் வருத்தப்படக்கூடாது. ஹல்லேலூயா. நீங்கள் சோர்ந்து போகக்கூடாது. இந்த உலகத்தில் நாம் வாழும்போது கிறிஸ்துவினோடு கூட தேவனோடு கூட வாழும்போது அநேக கஷ்டங்கள் வரும், துன்பம் அனுபவிக்க வேண்டியதாய் வரும். ஆனாலும் ஹல்லேலூயா அதுதான் எனக்கு பெரியதென்று எண்ணி, அது எனக்கு போதும் என்றும் எண்ணி ஆமென் ஹல்லேலூயா ஆ நித்தியமாயிருக்கிற ஆமென் பாவ சந்தோஷங்களை பார்க்கிலும் அதை அனுபவிப்பதை பார்க்கிலும் தேவனோடு கூட வாழுவது, அந்த துன்பத்தை அனுபவிக்கிறது, அந்த கஷ்டத்தை அனுபவிப்பது பாக்கியம் என்று நீங்கள் ஆமென் தெரிந்து கொள்ளுங்கள், அதை எண்ணிக்கொள்ளுங்கள். அப்போது உங்கள் வாழ்க்கையில் ஆமென் கர்த்தருடைய கிருபை அதிகமாய் பெருகி வரும். இன்று காலை வேளையில் பரிசுத்த ஆவியானவர் உங்களை ஓர்ப்பித்து உணர்த்துகிறது. இந்த உலகத்தில் நீங்கள் வாழும்போது எல்லா ஆஃபர்களையும் நீங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடாது, அதை நீங்கள் ரிசீவ் பண்ணக்கூடாது. தெய்வ ஆமென் சித்தம் அல்லாத எந்த காரியங்களும் எவ்வளோ பெரிய பொக்கிஷமாயிருந்தாலும் தேவனுக்கு பிடிக்காத காரியங்கள், தேவ சித்தமல்லாத காரியங்கள் நீங்கள் வந்து அதுக்கு நோ என்று சொல்ல நீங்கள் ஆயத்தமாய் இருக்கட்டும். ஆமீன். அதெல்லாம் ஒரு கொஞ்சம் காலம் மட்டும்தான் இருக்கும் என்று நீங்கள் அதை புரிந்து கொள்ளுங்கள். தேவ சித்தமல்லாத எந்த பொக்கிஷங்களையும் நீங்கள் வாங்காதீங்கள். ஆமீன். அதில் சந்தோஷப்படாதீங்கள், அதுக்கு நீங்கள் கை கொடுக்காதீர்கள். நீங்கள் தேவனோடு கூட வாழ்வதற்கு நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். அது வேண்டாம் என்று சொல்லும்போது, ஆமாம், அதுக்கு எது ஆமீன் நோ என்று நீங்கள் சொல்லும்போது, ஒருவேளை ஆமென் உங்கள் ஆமென் வாழ்க்கையில் அநேக கஷ்டங்கள் வந்தேக்காம். ஆனாலும் நீங்கள் சொல்ல வேண்டியது, எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை, நான் தேவனோடு கூட வாழ விரும்புகிறேன், தேவனோடு கூட கஷ்டம் சகிக்க விரும்புகிறேன், கர்த்தருக்கென்று வாழ நான் என்னை ஒப்பு கொடுக்கிறேன்னு சொல்லி தேவ கரங்களில் நீங்கள் ஒப்பு கொடுத்தீங்கன்னா கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஒரு மோசாவை போல தேவ அதிகாரத்தில் ஆமென் வரும் காலங்களில் கர்த்தருடைய ராஜ்யத்தை அனுபவித்து கொண்டு தேவ பொக்கிஷங்களை அனுபவிக்க கர்த்தர் உங்களுக்கு கிருபையை செய்வார். கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வானத்திலே நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரையில மணலை போலவும் கர்த்தர் நம்மை பெருகவே பெருக்க பண்ணுவார். We are blessed. We are really blessed. We are permanently blessed and highly favored. God bless you. God bless you. God bless you. Amen.